சிவபெருமானுக்கு உகந்த எண்ணெய் இலுப்பை எண்ணெய் ஆகும். இலுப்பை எண்ணெயை பிரச்சனைக்குரியவர்கள் உள்ள வீட்டில் விளக்கேற்றவும். விளக்கேற்றும் போது அவங்க குடும்பத்தில் உள்ள வியாதி, கடன் பிரச்சனை, மனோபயம், தூக்கமில்லாமல் அவதிப்படுவது, சரியாக சாப்பிட முடியாமல் அவதிப்படுவது, மனச்சஞ்சலமாக இருப்பது, இலுப்பை எண்ணெயில் வீட்டில் விளக்கேற்றினால் கிழக்கு முகம் பார்த்து விளக்கேற்றவும். வில்வ இலையால் சிவபெருமானுடைய படத்திற்கு பூஜை செய்யவும். கல்கண்டு பிரசாதமாக வைக்கலாம். சர்க்கரை கல்கண்டு பிரசாதமாக வைக்கலாம். இதை வழிபாடு செய்யும்போது வீட்டில் மன நிம்மதி உண்டாகும், தீய சக்திகள் விலகும், துஷ்ட ஆத்மாக்கள், பேய் பிசாசுகளினால், செய்வன கோளாறுகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். இலுப்பை எண்ணெயால் வீட்டில் விளக்கேற்றுவது நல்லது. பிரச்சனைக்குரியவர்கள் மட்டும் வீட்டில் விளக்கேற்றவும். சாதாரணமாக வீட்டில் விளக்கேற்றக்கூடாது. ஓம் நமச்சிவாயா.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலம் தெரிவிங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் நியூஸ் நான் பண்ணுற வீடியோலாம் அப்லோட் பண்ண வீடியோலாம் உடனுக்குடன் பார்க்கணுன்னா பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you. Have a nice day.